எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். வணக்கம் போல் இந்த வார ராவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நிறைய விஷயங்களை WWE இன்றைக்கி ரால முயற்சி பண்ணியிருந்தாங்க. சரி வாங்க, இன்றைக்கான RAW review நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போதுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ரா ஆரம்பிக்கும் போதே நம்ம சிஎம் பங்க் வராரு. சிஎம் பங்க் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சம்மர் ஸ்லாமில் வின் பண்ணி தோற்று போயிட்டார்ல, அதை பற்றி மக்கள்கிட்ட பேசுகிறாரு. நான் ஒருவேளை ஹெவி வெயிட் சாம்பியனாக இருந்தால் இப்போ கனடாவில் அந்த சாம்பியன்ஷிப்போடு வந்திருப்பேன், ஒரு பெரிய செலப்ரேட் பண்ணியிருப்பேன். எல்லாம் seth Rollins நாசமாக போயிடுச்சு. எனக்கு seth Rollins கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு மேட்ச் வேணும். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிவிட்டு நவம்பர் மந்த்து மீண்டும் கனடாவில் ஒரு ஷோ நடக்கும், அப்போ அந்த சாம்பியன்ஷிப்போட வருவேன் அப்படின்னு பேசும்போது எல்ஏ நைட்டு வராரு. நான் பாரு சிஎம் பங்கு, நீ சொன்னது கரெக்டு தான், நீ தோற்று போயிட்ட, வாய்ப்பு கேட்கறது கரெக்டு தான். ஆனால் போன வாரம் நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதும் போது நீ குறுக்கால வந்து தப்பு கௌசிக்கு, அதனால் நான் முதல்ல seth Rollins கிட்ட இருந்து டைட்டில் பிடுங்குவேனா, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட மோதுவியா அப்படிங்கிற மாதிரி எல்ஏ நைட் சிஎம் பங்கை பேச சிஎம் பங்க் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு நான் வின் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ என்கிட்ட மோது அப்படிங்கிற மாதிரி இல்லாத டைட்டிலுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்க பால் ஹேமன் இதை கேட்டு கொஞ்சம் கடுப்பாயிட்டார். இவங்களுக்குள்ள ஒரு பிக் கான்வர்சேஷன் ஏற்பட்டுச்சு. அதை ரஸ்லிங் கிங் 2ல் நம்ம இவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டுட்டோம். இந்த வீடியோ முடிஞ்சு எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ big Bronson Reed and Bron Breakker இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்து இன்றைக்கி மெயின் இவெண்ட்டில் விளையாடுறீங்களா அப்படின்னு பால் ஹேமன் கேட்க எல்ஏ நைட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல் கிராண்டோ அமெரிக்கான்னு இருக்கார்ல, அவரை பேக் ஸ்டேஜில் டாமினிக் மிஸ்டீரியோ தான் டீம் மெம்பர்ஸுக்கு அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த எல் கிராண்ட் அமெரிக்கானோ பார்த்தாலே எனக்கு சிரிப்பாக வருதுப்பா. அது ஏன் எதனாலன்னு தெரில. இங்கே டாமினிக் மிஸ்டீரியோ கிட்டே நீ எப்படியாவது ட்ரிபிள் ஏ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபின் பாலர் பேசிகிட்டு இருக்காரு. பின்னாடி இந்த எல் கிராண்ட் அமெரிக்காவை பாருங்களேன், குரங்கு சட்டை பண்ணிகிட்டு இருக்காரு. குரங்கு சட்டை பண்ணுறது நான் ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்க்கல, பின்னாடி எல் கிராண்ட் அமெரிக்கானோ என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்தேன். அந்த அளவுக்கு தமாசா பண்ணிட்டு இருந்தார். So El Grande Americano, daddy Dominik Mysterio ரெண்டு பேருமே இணைந்து இன்றைக்கி ஏஜே ஸ்டைல் அண்ட் டிராகன்லி இவங்களை எதிர்த்து ஒரு டாக் டீம் மேட்ச் தான் விளையாட போகிறாங்க. ட்ரிபிள் ஏ மெகா சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு ஃபேட்டல் 4-வே மேட்ச் நடக்க போகுது. அதில் 3 பேர் டபிள்யூ சேர்ந்தவங்கங்க. சரி, இப்போ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் டாமினிக் மிஸ்டீரியோ பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் மாஸ்க் போட்டுட்டு வந்திருக்காரு. ஐயன் முகமூடி வீரர் ஆயிட்டாரு போல இருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. வழக்கமாக எல்கிராண்ட் அமெரிக்கானோ மாஸ்க்குள்ளே ஒரு வெப்பன் மாதிரி ஒன்று வச்சுருப்பார், பிளேட்டு. அதை தான் மாஸ்க்குள்ளே வச்சு அதை ஆப்போனண்ட் அட்டாக் பண்ணுவார். அப்படி ட்ரை பண்ணும்போது ஏஜே ஸ்டைல் கண்டுபிடிச்சிட்டாருங்க. அதை தள்ளி விட்டுட்டு ஏஜே ஸ்டைல் அவர் கூட அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பிளேட்டு கரெக்டாக வந்து டாமினிக்கு கையிலேயே மாட்டணும். டாமினிக் ஆல்ரெடி மாஸ்க்கு போட்டுட்டு தானே வந்தார். அந்த மாஸ்க்குள்ளே அந்த மெட்டல் பிளேட்டை வச்சு ஏஜே ஸ்டைல் மண்டேலேயே முட்டிட்டாருங்க. ஐயோ பாவம் ஏஜே ஸ்டைல் இதனால் தகுடு தகுடு தகுடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திக்கு திணறிட்டார். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட எல் கிராண்டோ அமெரிக்கானோ ஏஜே ஸ்டைலையே பீட் பண்ணி இன்றைக்கி வின் பண்ணிட்டாரு. இன்றைக்கி ஏஜே ஸ்டைல் தோற்று போயிட்டாருங்க. எல் கிராண்டோ அமெரிக்கானோ மற்றும் டாமினிக் மிஸ்டீரியோ தான் வின் பண்ணிட்டாங்க. வழக்கம் போல் டாமினிக் மிஸ்டீரியோ சீட் பண்ணி தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காரு. ஆமாம், டாமினிக்கு இந்த மாஸ்க் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. மேலே கனடா லோகெல்லாம் போட்டிருக்காரு பாருங்களேன், வேறு லெவலுங்க. சைடில் கொஸ்டின் மார்க்கு வேறு. இது அவங்க அப்பாவோட மாஸ்க் மாதிரி இருக்குல்ல, மண்டையில் முடியெல்லாம் வச்சு. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சாமி சைன் வந்து பேக் ஸ்டேஜில் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி ரூசேவு கூட ஒரு மேட்ச் இருக்குல்ல, அதை பற்றி. அப்போது ஷேமஸ் வந்து எனக்கு எப்போ மேட்ச் தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குதுப்பா, அந்த பிரச்சனையை நான் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்குள்ளே ஒரு மேட்ச் வைக்கிறேன், இப்போதைக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருங்க ஷேமஸு அப்படிங்கிற மாதிரி ஆடம் பியர்ஸ் வந்து ஷேமஸை பார்த்து சொல்கிறாரு. ஷேமஸ் பார்த்தீங்கன்னா சாமி சைனுக்கு குட் லக் சொல்லிட்டு போகிறாரு. Because இன்றைக்கி சாமி சைன் ரூசேவை எதிர்த்து மோத போகிறாரு. அவர் கொஞ்சம் டேஞ்சரான பிரச்சனை, அதனால் கொஞ்சம் பார்த்திரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு எச்சரிக்கையை சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Sami Zayn versus Rusev for the singles match நடக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஷேமஸ் வந்து ரிங்கில் கையை கட்டி வச்சு அடிப்பார் பார்த்தீங்களா நெஞ்சிலேயே, அதெல்லாம் ரூசே வந்து சாமி சைனுக்கு போட்டு காட்டுறாரு. அதாவது தான் எதிரியை எப்படி அட்டாக் பண்ணு அப்படிங்கிறத காட்டுறாரு போல இருக்குது. சாமி சைன் ஒரு கட்டத்தில் ரூசேவை வீழ்த்துற மாதிரி கொண்டு போகும்போது அந்த இடத்துக்கு எம்எஃப்டி வந்துட்டாங்க. My family tree, அதாங்க நம்ம சோழநாதனுடைய சோழ தேசத்துலேருந்து தப்பிச்சு வந்து எல்லா டீமும் வந்து இன்றைக்கி சாமி சைனை அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் உனக்காக என்னென்ன சப்போர்ட் பண்ணா சோழநாதா, அந்த சோழநாதனுக்கு சப்போர்ட் பண்ண சாமி சைனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் பரிதாபமாக இருக்குது. எம்எஃப்டி டீம் எல்லாருமே சேர்ந்து இப்போது சாமி சைனை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதே நேரத்தில் ஷேமஸ் என்ன பண்ணுறாருன்னா, அவர் இன்னொரு புறத்துலேருந்து வந்து அந்த புறத்தில் இருக்கிற நம்ம ரூசேவை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. ஸோ அந்த புறத்தில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட, இந்த புறத்தில் எம்எஃப்டியும் சாமி சைனை அட்டாக் பண்ண, இப்படி ஒவ்வொரு திசையிலையும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரே டைமில் ரெண்டு ஸ்டோரியை டெவலப் பண்ணுறாங்களாமா. சரி, ஓகே. இன்றைக்கி நியோமிக்கும் இயோஸ்காய்க்கும் உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும் போது மெடிக்கலி நியோமி வந்து கிளியராக இல்லையா, அதனால இன்றைக்கி நியோமி வரலையா, நியோமி வந்து இன்றைக்கி சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணது இல்லையா. இயோஸ்காய் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு இருந்த ரெக்ஸனே வந்து வாய் கொடுக்க, சரி ரொம்ப ரெண்டு பேரும் வாய் கொடுக்குறீங்க, ஸோ அதனால் இன்றைக்கி இயோஸ்காய்க்கும் ரெக்ஸனைக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு வின் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பை பெற்றுக்கோங்கப்பா. ஒருவேளை இயோஸ்காய் தோத்துட்டா அவள் வந்து விலகிடுவா, இல்லாட்டா நீ ஜெயிச்சிட்டனா உனக்கு வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு தரேன் அப்படிங்கிற மாதிரி ரெக்ஸனை கிட்ட சொல்ல ரெக்ஸனையும் ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடக்க போகுது. அதே மாதிரி ஆடம் பியர்ஸ் ஸ்மாக்டவுன்லேருந்து வந்த சோழநாதன் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா அண்ட் MFT டீமை செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாருமே விரட்டிகிட்டு இருக்காங்க, உங்கள் பிராண்டுக்கு போங்க, ஸ்மாக்டவுனுக்கு போங்க அப்படின்னு. அதே மாதிரி ஆடம் பியர்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரில அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி கார்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல Grayson Waller and New Day, அதாங்க நம்ம கோஃபி கிங்ஸ்டன் எக்ஸேவியர், இவங்க ரெண்டு பேரும் வந்து பெண்டா கூட இருக்கிற பிரச்சனையை வச்சு பேசுகிறாங்க. பெண்டா வந்து எப்படி எங்கள் கூட சண்டைக்கு வரான், பிரச்சனை இருக்குது, இதை முடிவு கட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை முடிவு கொண்டு வருவோம், நெக்ஸ்ட் வீக் வந்து பெண்டா கூட ஒரு மேட்ச் உங்களுக்கு, அதாவது கோஃபி கிங்ஸ்டனுக்கும் பெண்டாவுக்கும் ஒரு மேட்ச் அஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். அண்ட் பிரான்சன் ரீட் இருக்கார்ல, அவர் வந்து ரோமன் ரெயின்ஸை பற்றி ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ரோமனு, நீ வந்து மாலையை தான் போடுவ, நான் உன்னுடைய ஷூவையே மாலையாக போட்டிருக்கேன் பத்தியா, நான் வந்து ட்ரைபிள் சீஃபு, நீ ட்ரைபிள் சீஃப்னா நான் ட்ரைபிள் சீஃபு, ஒரு திருடன், அதாவது எவனுமே தான் ஒரு திருடன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டான். ஆனால் பிரான்சன் ரீட் தன்னைத்தானே திருடன்னு சொல்கிறாரு பாருங்களேன். அவருடைய ஷூ கலெக்ஷனில் ரோமன் ரெயின்ஸோட ஷூ கலெக்ஷனையும் வச்சுருக்காராம், நிறைய ஷூவெல்லாம் சேர்த்து வச்சுருக்காராம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காய்ஸ், இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போது எல்ஏ நைட் சிஎம் பங்க் ரெண்டு பேருமே இணைந்து பிரான்சன் ரீட் மற்றும் பிரான் பிரேக்கர் எதிர்த்து தான் ஒரு டாக் டீம் மேட்ச் விளாட போகிறாங்க. அதையும் WWE பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க போஸ்டராக. அண்ட் அதே மாதிரி இயோ ஸ்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச் விளாட போகிறாங்க. அப்போ அவங்களுடைய பழைய டீம் மெம்பர்ஸ் கேரி சைன் மற்றும் ஆஸ்கா ரெண்டு பேரும் பார்த்து, இன்னைக்கு நீ மேட்ச் விளாடுற, கண்டிப்பாக நீ வின் பண்ணுவ, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு தோளில் தட்டி கொடுத்து ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக பேசுகிறாங்க. அடுத்ததாக WWE பார்த்தீங்கன்னா இயோ ஸ்கைக்கும் ரொக்ஸனைக்கும் தான் மேட்ச் நடத்த போகிறாங்க. ஆக்சுவலி இந்த மேட்ச்சில் வெற்றி பெறவங்களுக்கு நியோமி வந்ததுக்கப்புறமா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் கிடைக்கும் அப்படிங்கிறது நெசந்தான். அதனாலேயே இந்த மேட்ச்சில் பல கொலபடி நடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ரக்ஸனையை வின் பண்ணணும்னு சொல்லிட்டு ராட்ரிகஸ் முயற்சி பண்ண, இதை தடுத்து நிறுத்ததுக்காக ஆஸ்காவும் கேரிசைனும் வராங்க. ஆனால் உதவி பண்ணதாங்க வந்தாங்க. அந்த உதவி ஊத்திரமாயிருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ரக்ஸனை வந்து இயோஸ்காயை பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. வாயில் கையை வச்சிருக்கிறத பார்த்தாலே அவங்களுக்கு தெரில, ஓஹோ ஆஸ்காக்கு இன்ஜுரியாங்க, காலை பாருங்க ஒரு பிளேட்டு போட்டிருக்காங்க, அதனால தான் ஆஸ்கா ஆக்ஷன் பண்ணாமல் இருக்கிறாங்களோ. எத்தனை பேர் கவனிச்சிங்க? நான் இப்போ தான் பார்த்தேன், ஆஸ்கா காலில் ஏதோ போட்டிருக்காங்க காலில். ஸோ இப்போது கடுப்பாயிட்டாங்க இயோஸ்காய், எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்படி தோக்கடிச்சிட்டிங்களேன்னு. பட் ஆனால் இன்றைக்கி ரெக்ஸனே வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் சாம்பியன்ஷிப் வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. ஆமாம், அப்புறம் நிறைய பேர் நினைப்பீங்க ரெக்ஸனே கூட இருக்கிற ராட்ரிகஸ் ஏதோ டிஷர்ட் போட்டிருக்காங்களே, அது இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்லாம் இருக்குல்லேன்னு. அது வந்து பெக்கிலிச்சோடைய டிஷர்ட் இல்லை, அது டாமினிக்கோட டிஷர்ட்டு, டாமினிக் ராட்ரிகஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுடைய அடுத்த பிளான் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக தான் மோத போகிறேன், seth Rollins எதிர்த்து மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேச அந்த இடத்துக்கு எல்ஏ நைட் வராரு. எப்போ ஆல்ரெடி கியூ வந்து பெருசாக இருக்கிற ரேசங்கிற மாதிரி, இதில் நீ வேறு சாம்பியன்ஷிப்புக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டோரியை முடிச்சுக்கிறோம் அப்புறம் நீ வான்னு சொல்லும்போது அதெல்லாம் கிடையாது, 4 letters 1 word eat அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஊசோ போயிட்டாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேக்ஸ் துர்பி வந்து இன்றைக்கி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக பெக்கிலிச் எதிர்த்து மோத போகிறாங்க. அடுத்ததாக அப்படியே பேக் ஸ்டேஜுக்கு போவோமா? பயங்கரமான சண்டை பார்த்தீங்கன்னா ஐயோஸ்காய்க்கும் கேரிசேனுக்கும் ஆஸ்காக்கும் நடக்குது. உங்ககிட்ட நான் எலுப்பு கேட்டேனா உதவி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்படி கிடந்து விட்டீங்களே அம்மு அப்படிங்கிற மாதிரி இவங்க மாறி மாறி பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுருக்குறாங்க. ஆஸ்கா சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. நான் தான் சொல்கிறோம்ல உதவி தான் பண்ண வந்தேன், எனக்கு ஊத்திரமாயிட்டு அட போங்க அப்படின்னு சொல்லிட்டு இயோஸ்காயை தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. இயோஸ்காய் யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம மேலே என்ன தப்பு, இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகிறாளே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம கேரிசேனுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒருவேளை இவங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரியை WWE develop பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஆஸ்காவுக்கும் நம்ம கேரிசைன் மற்றும் இயோஸ்காய் இவங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி நம்ம எதிர்பார்க்கலாம். And women's intercontinental championship Becky Lynch versus Max ஷுர்பிக்குள்ளே நடக்க போகிறது. இந்த மேட்சை பற்றி நான் சொல்லிலாம் தெரியல வேண்டாம், இந்த மேட்சில் யார் வெற்றி பெறுவான்னு. பெக்கிலிச் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. நிக்கி பில்லாக்காக நாங்கள்லாம் உதவி பண்ண வந்துன்னு சொல்லிட்டு இப்படி பாவப்பட்டு அடிபட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம நெட்டாலியா ஆன்ட்டியை வேறு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க பெக்கிலிஜி. என்னத்த சொல்ல, சரி பெக்கிலிஜிக்கு இப்போ ஸ்டோரி அடுத்தது யாரு கூட கொண்டு போக போகிறாங்க தான் தெரில. உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் ஸ்டோரியை சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் seth Rollins இப்போ வந்துட்டார். இவ்வளோ நேரம் காணாமல் போன seth Rollins இப்போ வந்துட்டார் பாருங்களா. seth Rollins இப்போ தான் வந்திருக்காரு போல இருக்குது. காய்ஸ் நீங்களாம் ரெடியாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் வந்து எல்ஏ நைட்டையும் ரோமன் ரெயின்ஸையும் எதிர்த்து மோத போகிறீங்க, அதில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி seth Rollins பார்த்தீங்கன்னா ரொம்பவே கான்ஃபிடண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிற்கிறாங்க. சரி காய்ஸ், இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது, நம்ம பெய்லி இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு சின்ன ப்ரொமோ கொடுக்குறாங்க. ஆக்சுவலி அவங்க ரோல் மாடல், இதுக்கு முன்னாடி ஒரு ஹீல் கேரக்டர்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதை சுட்டி காட்டி சுட்டி காட்டி அடிக்கடி பார்த்தீங்கன்னா இவங்களை கலாய்ச்சிட்டு இருக்குது லைரா வெல்கிரியா. அவங்கள வார்ன் பண்ணி ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, நான் பழைய கேரக்டராகவே வருவேன், அப்படி வந்தால் நீ தாங்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்த லைரா வெல்கிரியா, நான் எதுவுமே பண்ணலை, பெய்லி வந்து தான் என்னுடைய இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் டிஸ்டர்ப் பண்ணால் அதனால் நான் தோற்று போனேன். ஸோ அதனால் பெய்லிக்கு நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி லைரா வெல்கிரியா பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரி அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஷிப் போச்சு, உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்காய் போயிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெஃபினி வால்கர், நீ கவலைப்படாத, நான் சாம்பியன்ஷிப் ஆகும்போது நான் சாம்பியன்ஷிப்பை வாங்குறேன், அப்புறம் நீ வா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மாமி நியோமி நிற்கிறாங்க, ரியா இருக்காங்க. ரியா பார்த்தீங்கன்னா சரி கவலைப்படாத, இன்றைக்கி உங்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுருக்கிறது, பேசி தான் தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது கடுப்பாயிட்டாங்க யோஸ்காய். பிரச்சனையெல்லாம் அவங்க மேலே தான் இருக்குது, ஏதோ என் மேலே தப்பு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டும் பார்த்தீங்கன்னா யோஸ்காய் போயிட்டுட்டாங்க.
இயோ ஸ்காய் இப்போ தனிமரமாக இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில. தான் டீம் மெம்பர்ஸ்குள்ளேயே ஒரு சண்டை வந்துருந்துச்சு. கடைசியில் மாமி தான் ஹெல்ப் பண்ண வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறது Drew McIntyre addressed at the Cody Rhodes attack பண்ணார்ல, அந்த அட்டாக்கை பற்றி ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீச் கொடுக்க போகிறாராம். என்ன பண்ண போகிறாரு? யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக நான் மோத போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாரு. அண்ட் கைஸ், நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். எல்ஐ நைட் மற்றும் சிஎம் பாங் ரெண்டு பேருமே இணைந்து இன்னைக்கு பிரான்சன் ரீட் மற்றும் பிரான் பிரேக்கரை எதிர்த்து ஒரு மெயின் ஈவெண்ட் விளையாட போகிறாங்க. ஆக்சுவலி மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போதே ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் ரோமன் ரெயின்ஸை ரொம்ப கலாய்க்கிறாங்க பிரான்சன் ரீடு. அப்படியே Roman Reigns மாதிரி போஸை காட்டுறாராம், தொப்பையை தூக்கிட்டு நெஞ்சு நெஞ்சு நிமித்துற மாதிரி நிற்கிறாராம். என்னென்ன சேட்டை பண்ணுறாரு, சேட்டை. அண்ட் காய்ஸ், இந்த மேட்சோடைய இடப்பட்ட நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து சிஎம் பங்கை அட்டாக் பண்ணதுக்காக வந்துட்டார். அவருக்கு தான் சிஎம் பங்கை கண்டாலே பொருத்தாத, ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தம், அதனால அட்டாக் பண்ணுறாரு. ஸோ அப்போ நம்ம ஜே ஊசோவை காப்பாற்றுறதுக்காக வராரு. அதுவும் ஸ்டீல் சேர் எடுத்துகிட்டு வராரு. ஸோ ஜே ஊசோ இப்போ 3க்கு 3 கரெக்டாக இருக்குல்ல, அதனால் இப்போ ஜே ஊசோ வந்து வந்ததுனால சிஎம் பங்க் மற்றும் எல்ஏ நைட் seth Rollins ஓட டீமை, அதாவது விஷன் டீமை அடித்து விரட்டிட்டாங்க. இப்போது ராவோட ஜென்ரல் மேனேஜர் வராரு. என்னப்பா உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது, வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக எல்லாரும் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. சரி, நான் இப்போ ஒரு முடிவு கட்டுறேன் பாருங்களேன். கிளாஸ் இன் பாரிஸில் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை seth Rollins வந்து டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. யாரு கூட தெரியுமா? ஜே ஊசோ கூட அப்படின்னு சொல்லிட்டு versus LA Knight versus CM Punk அப்படின்னு சொன்னோன்னா seth Rollins ஓட வாயை பாருங்க, நான் கடுப்பாயிட்டார் சிஎம் பாங் பேரை கேட்டேனே. இது ஒரு ஃபேட்டல் 4-வே மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டாரு. LA Knight okay, CM Punk okay, Jey Uso சும்மா இருக்கான்னு சொல்லிட்டு இந்த மேட்ச்சில் கோர்த்து விட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் 3 பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் சிஎம் பாங்கும் பிரான்சன் ரீடும் ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தம் தான். எப்போ எப்போ பிரான்சன் ரீடு வராரோ அப்பப்போ சிஎம் பங்குக்கு தான் ஒரு சுனாமி போடுறாரு. அதே மாதிரி தான் இந்த தடவையும் சிஎம் பங்கை தான் பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. எல்ஏ நைட்டு சிஎம் பங்கு ஜே ஊசோக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாதனால நம்ம கேப்பில் கடா வச்சுட்டாரு நம்ம seth Rollins. பயங்கரமான அட்டாக்குங்க. ஃபேன்ஸ் எல்லாம் ஓடிசி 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 ரோமனு ரோமனுன்னு கூப்பிடுறாங்க. பட் ஆனால் ரோமன் இன்னைக்கு வரலையே, அதனால் பரிதாபமாக இன்னைக்கு பயங்கரமாக அடி வாங்கப்பட்டார் சிஎம் பாங். seth Rollins கெத்து காட்ட இன்னைக்கு ராவும் முடிஞ்சிருச்சு.